ஆமென். அல்லேலூயா. உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் ஈரம் என்கிற அந்த சொல், ஒரு மரம் இருக்குன்னு வைங்க. ஒரு மரம் இருக்கிறது, அப்படி இல்லைனாக்கா ஒரு செடி இருக்கிறது, அல்லது எதுவுமே இல்லாமல் ஒரு இடத்துல ஈரம் மாத்திரம் இருக்கிறது. அந்த இடத்துல தண்ணீர் ஓடி ஈரம் உள்ள பகுதி. ஈரம் இருந்தால் ஒரு மரத்தை மரத்தை சுற்றியோ அல்லது ஒரு நிலத்தை சுற்றியோ அல்லது ஒரு செடியை சுற்றியோ ஈரம் இருந்தால் அந்த இடத்துல சுற்றிலும் என்ன பண்ணும்? காய்ந்த இடத்துல எதுவுமே இருக்காது. ஆனால் ஈரம் உள்ள இடத்துல புல்லுகள் முளைத்து பசுமையாய் இருக்கும். புல்லுகள் முளைத்து பசுமையாய் இருக்கும். அந்த புல்லுகள் முளைத்து பசுமையாய் அந்த இடத்துல இருப்பதனால அதை தேடி என்ன பண்ணும்? ஆடுகளோ அல்லது மாடுகளோ அந்த இடத்துல மேயும்படியாக அது ஈர்க்கப்படும். அந்த பசுமை இருக்கிற, அந்த பச்சை இருக்கிற அந்த இடத்திற்கு அந்த ஆடு மாடுகள் ஈர்க்கப்படும். அதுவாக என்ன பண்ணும்? அந்த இடத்திற்கு கடந்து அது வரும். ஏன்னா அந்த பகுதியில் பசுமையாக இருக்கிறது, பச்சையாக தென்படுகிறது. ஏன்னா அதில் அந்த மண்ணில் ஈரம் இருக்கிறது. ஈரம் இருப்பதனால அந்த இடத்துல பசுமை தோன்றுகிறது, புல்லுகள் முளைக்கிறது, பச்சையாக தெரிகிறது. அதனால் அந்த பகுதியில் அருகாமையில் இருந்தாலும் கண்ணேறிட்டு பார்க்கிற ஆடுகள், மாடுகள், புல்லை மேய்கிற மிருகங்கள் என்ன பண்ணும்? அந்த இடத்துல கடந்து அது வரும். காய்ந்த இடமா அது இருந்துச்சுன்னா, வறட்சியான இடமா அது இருந்துச்சுன்னா, அந்த பூமி உலர்ந்து போய் அது இருந்துச்சுன்னா, அந்த இடத்துல எந்த ஒரு செடியும் எந்த ஒரு புல்லும் அது முளைக்காது. அந்த இடத்துல அது வெறுமையாக தான் இருக்கும். அந்த இடத்துல ஒரு மரம் இருக்குது, அது முற்றிலும் என்ன பண்ணுது? காய்ந்து போய் இருக்குது. அப்படிங்கும்போது அந்த மரமும் என்ன பண்ணும்? காய்ந்து இலைகளெல்லாம் கொட்டி வெறுமையாக இருக்கும். அதை சுற்றிலும் பசுமையாக இருப்பதற்கு வேலையும் இல்லை. அதனால் அந்த இடத்திற்கு எந்த ஒரு ஆடோ மாடோ வருவதற்கு வாய்ப்பும் இல்லை. அந்த இடத்துல பசுமையாக இருக்காது. மனிதனாகிய நம்மளும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்தில் வரங்களை பெற்றுக்கொண்டவர்களாக நம்ம இருப்போம். அன்பு, அவர் பற்பல பாஷைகளை வியாக்கியானம் பண்ணுகிற வரம். இப்படி வரங்களை ஆண்டவர் கொடுத்துருப்பார் பாருங்க. சுகமாக்கும் வரம், சுகமாக்கும் வரத்தை நிறைய என்ன பண்ண பெற்றிருப்பாங்க. மிராக்கள் செய்கிறது, அற்புதங்களை செய்கிற சக்தி, இதையும் சிலர் பெற்றிருப்பாங்க. அந்நிய பாஷைகளை பேசுவாங்க. அந்நிய பாஷைகளை பகுத்தறிகிறது, அதற்குள்ள விளக்கங்களை அவங்க பேசுவாங்க. இதுபோல் வரங்களை ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டவர். ஞானத்தை போதிக்கிற வரம், ஞானத்தை வியாக்கியானம், ஞானத்தை வந்து பகுத்தறிந்து அது பேசுவாங்க. சிலருக்கு ஞானத்தை பெற்றிருப்பாங்க சாலமோன் ஐயா போல. இப்படியே வரங்களை தேவனிடத்திலிருந்து பெற்றவர்களாக இருப்பாங்க. சில இடத்துல எப்போதும் மூர்க்கமாகவே இருப்பாங்க, எப்போதும் கோபமாகவே இருப்பாங்க. அவங்களுடைய முகத்தை பார்த்தாலே கோபம்தான் தெரியும். அன்பு என்கிற அந்த காரியம், அன்பு என்கிற அந்த வார்த்தைக்கு உள்ள இதுவே அவங்க முகத்தில் என்ன பண்ணுது தெரியாது. எப்போ பார்த்தாலும் கடுசெடுன்னு இருப்பாங்க, கோபப்படுவாங்க, எரிச்சல் அடைவாங்க, இப்படி தான் இருப்பாங்க. அவங்கள்ட்ட அன்பே இருக்காது. இப்போ ஒரு மனிதன் எப்படி அந்த மரத்தை சுற்றிலும் ஈரம் இருந்ததுனால பசுமையான புல்லுகள் முளைத்து அந்த இடத்துல தோன்றினதோ, அதை தேடி ஆடு மாடுகள் அந்த இடத்துல ஈர்க்கப்பட்டு வந்து அந்த புல்லுகளை மேய்கிறதோ, அதே போல் மனிதனாகிய நம்மளும் அன்பு, ஆண்டவற்றிலிருந்து பெற்றுக்கொண்ட சுகமாக்கும் வரம், அற்புதம் செய்யும் சக்தி, பிசாசுகளை துரத்துகிற வரம், இப்படி என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவீர்கள். இது வந்து விசுவாசிக்கிறவர்கள் நடக்கும் அடையாளங்கள் அப்படின்னு ஏசப்பா சொல்லியிருக்கிறாங்க. அதுபோல் ஆண்டவர் இடத்திலிருந்து வரங்களை பெற்றுக்கொண்டவர் நம்ம இப்படி ஈரம் என்கிற இப்படியாப்பட்ட குணநலன்கள் நம்மள்கிட்ட இருந்துச்சுன்னா, ஈரம் என்கிற அன்பு நம்மள்கிட்ட இருந்துச்சுன்னா, ஈரம் என்கிற கனிவு நம்மள்கிட்ட இருந்துச்சுன்னா, ஈரம் என்கிற தாழ்மை நம்மள்கிட்ட இருந்துச்சுன்னா, ஈரம் என்கிற பணிவு நம்மள்கிட்ட இருந்துச்சுன்னா, ஈரம் என்ற ஆண்டவருக்கு கடவுளுக்கு பயப்படுகிற அந்த பயம் நம்மள்கிட்ட இருந்துச்சுன்னா, இப்படி இருந்துச்சுன்னா நம்மை சுற்றிலும் நம்மளிடத்துல பார்க்கிற மனிதர்கள் ஜனங்கள் ஒரு பசுமையை பார்ப்பாங்க. நம்ம கூட ஏதோ ஒன்றை அவர்கள் உணர்வார்கள். ஈரம் இருக்கிற இடத்துல எப்படி புல்லுகள் முளைத்து இருக்கிறதோ அதே போல் இப்படியாப்பட்ட அன்பு கிருபை வரங்கள் தேவன் கொடுத்ததை நம்ம பெற்றுக்கொண்டு வந்தோம்னா நம்ம இடத்துல ஜனங்கள் என்ன பண்ணுவாங்க? ஆடு மாடு எப்படி வருதோ அப்படியாக நம்ம இடத்துல வருவாங்க. நம்ம வெறுமையாக காணப்பட மாட்டோம். ஏன்னா நம்ம வறட்சியாக இல்லை, காஞ்சி இல்லை, பசுமை இருக்கிறது, அது தழைச்சி இருக்கும், அதனால் நம்மள்கிட்ட வருவாங்க. அதே போல் அன்பு கிருபை வரங்கள் நம்மள்கிட்ட இருந்துச்சுன்னா எல்லாருக்கிட்டையும் நல்ல கனிவான வார்த்தைகளை பேசக்கூடியவர்களாக, இருந்தோம்னா நம்மளை தேடி என்ன பண்ணுவாங்க? வருவாங்க. பாருங்க, ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் அறுபதாம் அதிகாரத்தில் ஒன்று ரெண்டு மூணு நாலு வசனம் சொல்லுகிறது, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. பாருங்க, எழும்பி பிரகாசிங்க சொல்கிறாங்க. எழும்பி பிரகாசி, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார். மூன்றாவது வசனம் சொல்லுது, உன் வெளிச்சத்தின் இடத்திற்கு ஜாதிகளும் உதிக்கிற உன்னுடைய ஒளியின் இடத்திற்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள். நாலாவது வசனம் சொல்லுது, உன் கண்களை ஏறெடுத்துப்பார், அவர்கள் எல்லாரும் ஏகமாய் கூடி உன்னிடத்தில் வருவார்கள். பாருங்க, எல்லாரும் நாலாவது வசனம் சொல்லுது பாருங்க, ஏசாயா அறுபதாம் அதிகாரத்தில் நாலாவது வசனம், உன் கண்களை ஏறெடுத்துப்பார், எல்லாரும் கூடி ஏகமாய் உன்னிடத்தில் கூடி உன்னிடத்தில் வருவார்கள். ஜாதிகள் என்ன பண்ணுவாங்க? சகல ஜனங்களும் எது நம்மள்கிட்ட இருந்துச்சுன்னா அதை தான் பார்க்கணும். உதிக்கிற ஒளியின் இடத்திற்கு, உன்னுடைய வெளிச்சத்தின் இடத்திற்கு ஜாதிகளும் உதிக்கிற உன்னுடைய ஒளியின் இடத்திற்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள். பாருங்கள், பெரிய பெரிய ராஜாக்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், கலெக்டர்கள், போலீஸ் அதிகாரிகள், இப்படி எவ்வளவு பொறுப்புகளில் இருந்தாலும் சுகமாக்கும் வரம். இப்போ நிறைய பேருக்கு கேன்சர் நோய் அதிகமாக இருக்கிறது, சுகர் இருக்கிறது. இது வந்து ரொம்ப பொல்லாத நோய்களாக இந்த நாளில் இருக்குது. இதை இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே சுகமாக நம்ம ஜெபம் பண்ணும் பொழுது சுகமாக்கப்பட்டாச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? அவங்க போய் நாலு பேர்கிட்ட சொல்லுவாங்க. இப்படியாக என்ன பண்ணாங்க, நிறைய பேர் கடந்து வருவாங்க. இப்போ நம்ம அற்புதங்களை செய்கிற சக்தி, சுகமாக்கும் வரம், இதை தேவனிடத்தில் நம்ம பெற்றுக்கொண்டோம்னா, ஆண்டவர் நமக்கு கொடுத்தாங்கன்னா அதை கொண்டு பரலோக ராஜ்யத்திற்கு திரள் கூட்ட ஒரு ஜனத்தை பரலோக ராஜ்யத்திற்கு சம்பாதிக்க முடியும். நம்ம உபவாசம் இருந்து ஆண்டவர்கிட்ட கேட்கலாம். ஆண்டவர் சிலர்கிட்ட கேட்காமலே என்ன பண்ணுவாங்க, இந்த வரங்களை கொடுத்துருப்பாங்க. ஏசப்பா அப்படிதான் கிராமங்கள் தோறும் அவர் சுற்றி நடந்து பிசாசுகளை துரத்தினாங்க, அற்புதங்களை செஞ்சாங்க, நோய்களை சுகமாக்கினாங்க, குருடரை கண்ணு தெரியாதவங்களை பார்க்க வச்சாங்க, காது தெரியாதவங்களை கேட்க வச்சாங்க, முடவரை நடக்க வச்சாங்க. பாருங்க, எவ்வளோ அற்புதங்களை அவங்க செஞ்சாங்க.
என்னை விட இன்னும் பெரிய காரியங்களை நீங்கள் செய்வீங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்ன பண்ணியிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. ஆனபடினாலே நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். இது கடைசி நாளாக இருக்கிறபடினாலே, கடைசி ஆண்டவருடைய வருகை நாளாக இருக்கிறபடினாலே ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்டு இதை நம்ம பெற்றுக்கொண்டோம்னா திரள் கூட்ட ஜனத்தை நம்ம ஆதாயப்படுத்தலாம். ஏசாயா அறுபதுல ஒன்று ரெண்டு மூணு நாலு வசனங்கள், அந்த அதிகாரத்தில் சொல்லப்பட்ட எல்லா வசனங்கள் நிமித்தம் இன்றைக்கும் ஆண்டவர் அற்புதங்களை செய்வார், நம்ம மூலம் செய்வார். நம்ம ஆயத்தப்படணும், ஆயத்தமாக இருக்கணும், காவல் நாள்னா இருக்கணும். அதற்கு நம்ம ஆயத்தப்பட்டோம்னா கட்டாயம் என்ன பண்ணுவோம், ஒரு ஈரம் இருக்கிற இடத்துல புல்லுகள் முளைத்து பசுமையாக தோன்றுகிற பொழுது அதை தேடி ஆடு மாடுகள் கடந்து வரும், அதை உண்பதற்கு, அதை மேய்வதற்கு. அதே போல் மனிதனாகிய நம்மள்கிட்ட தேவன் ஏசப்பா கொடுத்த வரங்கள் நம்மள்கிட்ட இருந்ததுன்னா, அது செயல்பட்டுச்சுன்னா, அது கிரியை செஞ்சிச்சுன்னா நம்மள்கிட்ட என்ன பண்ணுவாங்க, ஜனங்கள் நடந்து வருவாங்க. அப்போ நம்ம பிரகாசிக்கிறவங்களா நம்ம மாறுவோம், பிரகாசிக்கிறவர்களாக இருப்போம். நம்ம முதல்ல அர்ப்பணிக்கணும், அவருடைய பாதத்தில் அமரணும், நம்ம வேண்டணும், ஜெபிக்கணும். பாருங்க, நீதிமான் செய்கிற ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதாக இருக்குதுன்னு சொல்லப்படுகிறது. ஒருவன் வியாதிப்பட்டிருந்தால் அவன் சபையின் மூப்பரை வரவழைப்பானாக. எண்ணெய் பூசி ஜெபிக்கிற பொழுது விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும் அங்கே சொல்லப்பட்டிருக்கு. அப்படியே ஆண்டவர் எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு. நம்ம அதில் அலட்சியமாக இருக்கிறோம். அதை வந்து நம்ம என்ன பண்ண, முன்னெடுத்து அதை நம்ம செய்வது அல்ல. அசதியாக இருக்கிறோம், சோர்வாக இருக்கிறோம், பலவீனமாக இருக்கிறோம், நல்லா தூங்கிடுறோம். அதனால இவைகளை நம்ம செய்யாமல் முடியாமல் போயிடுது. சாத்தான் நம்மளை வஞ்சிக்கிறான். இவைகளிலிருந்து நம்மளை எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள், அலங்கார வஸ்திரத்தை உடுத்திக்கொள், விருத்த சேதனம் இல்லாதவன் அசுத்தனும் இனி உன்னிடத்தில் வருவதில்லை. நம்ம எழும்பணும், தூசியை உதறிவிட்டு எழும்பணும். எழும்பணும்னா கட்டாயம் பிரகாசிக்கலாம். ஆண்டவர் நம்ம கூட இருந்து நம்மளை நடத்துவார். நம்ம ஈரம் உள்ளவர்களாக இருப்போம். நம்மளிடத்துல ஒரு பசுமை காணப்படட்டும். அந்த பசுமையை தேடி அநேக ஜனங்கள் நம்மளிடத்திலே வரட்டும். பாருங்க, மீன்கள் தண்ணி இருக்கிற இடத்துல தான் மீன்கள் இருக்கும். வெறும் தரையில் மீன் இருக்காது. அந்த த தண்ணீர் நிரம்பி இருக்கிற இடத்துல பலவிதமான மீன்கள் அங்கே இருக்கும். நம்ம அதை பிடிக்கலாம். அப்போ அந்த ஈரம், அந்த தண்ணீர் இப்படியாப்பட்ட பகுதியில் தான் நம்ம நன்மையை என்ன பண்ணலாம், அறுவடை செய்யலாம். காய்ந்த நிலையில் இருந்தோம்னா நம்மள்ட்ட எதுவுமே இருக்காது. நம்மளும் பிறருக்கு எந்த ஒரு பலனையும் நன்மையும் நம்ம கொடுக்கவே முடியாது. ஈரம் உள்ளவர்களாக இருப்போம். ஈரமுள்ள மரமாய் நாம் இருப்போம். அநேக ஜனங்களுக்கு நன்மையை செய்கிறவர்களாக, ஆத்துமாக்களை ஆதாயம் செய்கிறவர்களாக, ஆத்துமாக்களை அறுவடை செய்கிறவர்களாக, பரலோக ராஜ்யத்திற்கென்று நம்மால் முடிந்த மட்டும் ஆத்துமாக்களை கொண்டு சேர்க்கிறவர்களாக நாம் இருப்போம், மாறுவோம். அதன்படி நடக்க முயற்சி செய்வோம். ஆமேன். அல்லேலூயா.